நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆணுக்கு பெண் சமம் என்று கூறி வந்தாலும் ஏட்டில் எழுதி வந்தாலும் சில வேலைகள் ஆண்கள் மட்டுமே செய்ய முடியும் என்ற நிலை காலம் காலமாக நிலவி வருகின்றது. ஆனால் அதை தற்போதைய இளம் பெண்கள் முறியடித்து வருகின்றார்கள். அதற்கு உதாரணமாக ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடியில் ஒரு பெண் திகழ்கின்றார். கவுந்தம்பாடி அருகே உள்ள சேவா கவுண்டனூரை சேர்ந்தவர் ராசா. இவருடைய மகள் ராஜேஸ்வரி, வயது 29. இவருக்கும் அந்தியூர் புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவருக்கும் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. தற்போது இவர்களுக்கு 6 மாத கைக்குழந்தை ஒன்று உள்ளது. சமீபத்தில் மின் வாரியத்தில் கேங்மேன் வேலைக்கு ஆட்கள் தேர்வு நடந்தது. இதை அறிந்த திருநாவுக்கரசு அந்த வேலைக்கு விண்ணப்பித்தார். மேலும் மனைவி ராஜேஸ்வரி வரியையும் விண்ணப்பிக்க சொன்னார். இதைத் தொடர்ந்து விண்ணப்பித்த இருவரும் அதற்கான பயிற்சியும் எடுத்துக்கொண்டார்கள். இந்த நிலையில் திருநாவுக்கரசுக்கும் ராஜேஸ்வரிக்கும் கவுந்தம்பாடியிலேயே கேங்மேன் வேலை கிடைத்துவிட்டது. வேலைக்கு சென்ற ராஜேஸ்வரி மின் கம்பத்தில் வீட்டு இணைப்புகள் துண்டிக்கப்பட்ட தகவல் கிடைத்தால் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று மின் கம்பத்தில் விறுவிறுவென ஏறி மின் இணைப்பை சரி செய்கின்றார். இதேபோல் மின் மாற்றியில் ஏறியும் வேலை பார்க்கின்றார். இந்த காட்சிகளை காணும் பொதுமக்கள் வியந்து போய் அண்ணாந்து பார்க்கிறார்கள். அட பொண்ணு என்னம்மா கம்பத்தில் ஏறி ஃபீஸ்ட் போடுது என்று பாராட்டுகிறார்கள். இது குறித்த ராஜேஸ்வரியிடம் கேட்டபோது, நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவள். ஏற்கனவே தென்னை மரங்களில் ஏறி தேங்காய் பறித்து போடுவேன். இதை அறிந்த என் கணவர்தான் கேங்மேன் வேலைக்கு விண்ணப்பிக்க ஊக்கமும் கொடுத்தார். அதன் காரணமாகவே நான் பயமின்றி வேலை செய்கின்றேன். கவுந்தப்பாடி நகர்ப்புறத்தில் ஃபீஸ் போனால் தகவல் தருவார்கள். நான் அங்கு சென்று சரி செய்து தருவேன். இதேபோல் நான் பணி செய்யும் இடத்திலும் என் குடும்பத்திலும் அனைவரும் ஒத்துழைப்பு தருகிறார்கள். அதுவும் காரணம். முயற்சி இருந்தால் போதும், பெண்கள் எந்த வேலையும் செய்யலாம். கண்டிப்பாக இந்த ராஜேஸ்வரியை நம்ம பாராட்டியே ஆகணும். ஆண்களுக்கு நிகராக மின்கம்பத்தில் ஏறி ஒரு வேலையை சரி செய்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் ஒவ்வொரு சாதனைகளையும் வந்து முறியடிச்சிட்டே வராங்க பெண்கள். ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம சிவரஞ்சினின்ற ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஏரோஸ்பேஸுக்கு போகிற இடத்துக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டப்பந்தயத்தில் வந்து 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பிடி உஷாவோட சாதனையே வந்து முறியடிச்சிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவுந்தப்பாடி ராஜேஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா மின்கம்பத்தில் சும்மா சாதாரணமாக அசால்ட்டாக ஏறுறாங்க. இந்த மாதிரி பெண்கள் இப்போ நிறைய சாதனைகளை வந்து முறியடிச்சிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு சமமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ராஜேஸ்வரி நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.